சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தைச் சேர்ந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானத்திற்குள் சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெற்று சுபத்துவ பாதையில் நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. விரைவில் லாபஸ்தானத்திற்குள் பலமாக குருவுடன் சேர்ந்து பயணிக்க இருக்கிறார். 10ஆம் இடத்தில் பயணிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளும் முன்னேற்றங்களும் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கிறது. சுக்கிரன் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கும் 3ஆம் இடமான வெற்றி ஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் ஆட்சிபலத்துடன் பயணித்துக் கொண்டு ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி நகரக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுடைய உள்ளம் மகிழ்ச்சி அடையக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான யோகபலன்களும் நன்மைகளும் நல்லபல நிகழ்வுகளும் இனிதாக நிறைய கைகூடி வரும். சுக்கிரனின் அமைப்பால் தேவையில்லாத பணவிரயங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். ஆடம்பரமான சொகுசான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழ முடியும். தொழிலை விரிவுபடுத்தவும் சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுதல் போன்ற அருமையான நிகழ்வுகள் நடந்தேறும். இந்த தருணங்களில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு குரு மற்றும் சுக்கிரன் சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் வெற்றிகள் லாபங்கள் உண்டு. வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியும். குடும்ப உறுப்பினர்களிடம் ஆதரவுகளை மனமகிழ்ச்சிகளை நிறைந்து பெற முடியும். புது புது பணிகளை சிறப்பாக கையாள முடியும். உங்களுடைய பலவீனங்கள் மறைந்து பலம் அதிகரிக்கும். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய வித்தைக்கு புத்திக்கு நாயகரான புதன் வக்ரம் நிவர்த்தி பெற்று நேர்வழியில் பலம் பொருந்திய அமைப்பில் மாறுகிறார். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பண தன லாபங்கள் அதிகரிக்கும். ஏனெனில் உங்களுக்கு தனாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் புதன் இருக்கிறார். புதனின் அமைப்பு காரணமாக நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் அமையும். உங்களுடைய எதிர்கால முன்னேற்றங்களை மனதில் கொண்டு முன்கோபப்படாமல் அவசரப்படாமல் உணர்ச்சிவசப்படாமல் பல பணிகளை கனக்கச்சிதமாக சிறப்பாக செய்து முடித்து வெற்றிகளை காணக்கூடிய அற்புதமான ஆற்றல்களை அறிவுதிறன்களை புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 1ஆம் இடமான ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டிருந்த பூமிகாரகரான மங்களகாரகரான செவ்வாய் ஜென்மத்தை விட்டு விலகி உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்மத்தை விட்டு விலகுவது என்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு யோக பலன்களை வாரி வழங்கக்கூடியவராக இருக்கக்கூடியவர் செவ்வாய். இப்படிப்பட்ட செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு குடும்பஸ்தானம் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்திற்குள் நுழைந்து பயணிப்பதால் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இனிமை மகிழ்ச்சி சந்தோஷம் அதிகரிக்கும். உறவினர்களுக்கு இடையே உறவுகள் வலுப்பெறக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களும் நிகழ்வுகளும் நிச்சயமாகவே இனிதாக நிறைய கிடைப்பதற்கான நல்லபல வாய்ப்புகளையும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் செவ்வாய் உருவாக்கிக் கொடுக்கிறார்.
செவ்வாய் தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் வியாபாரம் மற்றும் தொழில் வளம் அபரிவிதமாக முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் கண்டிப்பாக உண்டு. சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயர்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்கிறது. புதிய ஆர்டர்கள், புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் பழைய கடன் ரீதியான தொல்லைகள் நீங்குவது போன்ற பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகளை அருமையாக அற்புதமாக சந்திப்பதற்கான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உறுதியாகவே உண்டு. பல்வேறு விதங்களான தொந்தரவுகளில் இருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடன் ரீதியான தொந்தரவுகளிலிருந்து வெளிவர முடியும். புதிய வாய்ப்புகள் அடுத்தகட்ட உயர்வு நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய வெற்றி பாதையில் நகரக்கூடிய விதத்தில் நம்பிக்கைக்கு மேலும் அபரிவிதமான பலம் சேர்க்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கிறது. விவசாயத்துறை மற்றும் விளையாட்டுத்துறையில் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த மாற்றங்கள் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது என்பதை செவ்வாய் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கின்ற சூரியன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உண்டு. சூரியன் செலவுஸ்தானத்திற்குள் நுழைவதால் விரய செலவுகள் அதிகரிக்கலாமென்றாலும் அவற்றை சுபச்செலவுகளாகவும் சேமித்து வைத்துக் கொள்வதற்கு முதலீடுகளாகவும் மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். எனவே உங்களுடைய பணத்தை வீடு, நிலம், சொத்து, வண்டி, வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், ஆடை ஆபரணங்கள் போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி சேமித்துக் கொள்வது முதலீடு செய்து கொள்வது சிறப்பு என்பதை சூரியன் துல்லியமாக அறிவுறுத்துகிறார். சூரியனின் அமைப்பு காரணமாக இந்த தருணங்களில் நீங்கள் தங்க நகைகளில் முதலீடு செய்வது போன்ற முதலீடுகள் சார்ந்த விஷயங்களில் அற்புதமான அருமையான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். சுப நிகழ்வுகள் கைகூடுவதற்கு சற்று கடினமாக இருந்தாலும் கூட வீண் பண விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வதற்கான முதலீடுகளாக மாற்றிக்கொள்வதற்கான முயற்சிகளில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பதை உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய ராஜகிரகமான சூரியன் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக அறிவுறுத்துகிறார். சூரியனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மன அழுத்தங்கள், மன உளைச்சல்கள், அலைச்சல்கள் என அனைத்தும் குறைந்து நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்ப அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாகவே வெற்றிகரமாக அமையும். அது மட்டுமில்லாமல் மனதிற்கு நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த வாரத்தில் நீங்கள் ஆசைப்பட்ட திட்டமிட்ட நினைத்த பணிகளை நினைத்த அடுத்த கணமே மிகச் சிறப்பாக அற்புதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அளவிலான ஆற்றல்களை வல்லமைகளையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் கிரகநிலைகள் உங்களுக்கு சுபத்துவ பாதையில் பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பது வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது.
இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட மிக பெரிய அளவிலான அருமையான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல நிகழ்வுகளும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களுடைய வீடு தேடி வரக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை நீங்கள் இனிதாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கிடைக்கிறது. இந்த தருணங்களில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அமோகமான லாபங்களையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதக்கூடிய மிக முக்கியமான இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்திற்குள் முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு முழுமையாக நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். லாபஸ்தானத்திற்குள் குரு சஞ்சலித்துக் கொண்டிருப்பது பல்வேறு வகைகளில் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பணவரவுகளை லாபத்தின் மூலமாகவும் அதீதமாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களாக அமைந்துள்ளது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை துல்லியமாக தீர்க்கமாக தெள்ளத்தெளிவாக குரு எடுத்துக்காட்டுகிறார். குரு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள்ளிருப்பதால் பல வகைகளில் நன்மைகள் இந்த நேரத்தில் அதுவாகவே உங்களை தேடி உறுதியாகவே வரும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு. இப்படிப்பட்ட குரு மிகவும் பலமாக 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் என்பது நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்திலும் லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்திலும் நல்லபல நன்மைகள் நிறைந்த சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிகழ்வுகளும் உங்களுக்கு தாராளமாகவே கைகூடி வருகிறது என்பதில் மாற்றுகருத்து இல்லை. குருவின் அமைப்பு காரணமாக உங்களுடைய பொருளாதார நிலையில் உயர்வு அடையக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளையும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே தோஷம் இல்லாத முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். தந்தை மற்றும் தாயாரின் உறவு முறைகளில் இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள் மனஸ்தாபங்கள் விலகி உறவுகள் பலப்படக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உற்றார் உறவினர்கள் உடன்பிறந்தவர்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் நண்பர்கள் என அனைவரிடத்திலும் ஏற்பட்டு கொண்டிருந்த மன வருத்தங்களும் கருத்து வேறுபாடுகளும் பகை உணர்ச்சிகளும் விலகி உறவு என்பது பலப்படக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான அருமையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. குருவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சரியாக நன்கு திட்டமிட்டு நுணுக்கமாக கனகச்சிதமாக உபயோகப்படுத்திக் கொண்டால் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு. சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான களத்திரஸ்தானத்திலும் கேது உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ராகுகேதுக்கள் பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற நல்லபல மாறுதல்கள் உண்டு. இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ஆதரவாக பக்கபலமாக தக்கதருணத்தில் கைகொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. உங்களுடைய உறவுகள் பலப்படக்கூடிய விதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற சங்கடமான கசப்பான பல நிகழ்வுகளை எண்ணி கஷ்டப்பட்டு கொண்டிருந்த சூழ்நிலைகளிலிருந்து விலகி மகிழ்ச்சிகளை இனிதாக நிறைய பரிமாறிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான மன கவலைகளை அனைத்தும் மறந்து மிகச் சிறப்பாக செயல்படுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. கடந்த காலங்களில் இழந்த வேலைகள், இழந்த பதவிகள் என அனைத்தையும் இந்த தருணத்தில் மீண்டும் இனிதாக பெறக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை கண்டிப்பாகவே உருவாக்கி கொடுக்கிறது. நாயஸ்தராக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆனாலும் கூட உங்களுடைய ராசிக்கு சனி சகாயமில்லாதவராக சாதகமற்றவராக இருப்பதால் அஷ்டமசனியால் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள் இருக்காது. ஏனெனில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சனியால் உங்களுக்கு நல்ல பலன்கள் யோக பலன்கள் நிறைந்து கிடைக்கும். என்றாலும் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் விழிப்புணர்வுடன் செயல்படுவதால் பல்வேறு விதங்களான உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகளை கண்டிப்பாகவே தவிர்த்து கொள்ள முடியும். சனி அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்களில் உணர்ச்சிவசப்பட்டு முன்கோபப்பட்டு நிதானமில்லாமல் முடிவெடுப்பதை உறுதியாகவே தவிர்க்க வேண்டும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என உத்தியோகம், வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளை மேற்கொள்வது சற்று சாதகமில்லாத சூழ்நிலைகளை உருவாக்கலாம். எனவே சற்று கூடுதல் விழிப்புணர்வுடன் கவனத்துடனும் செயல்பட்டால் பல சிக்கல்கள் சிரமங்களை உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தின் அதிபதியாக 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி மாற்றி அமைத்துக் கொடுப்பார். சனி 8ஆம் இடத்திலிருந்தாலும் கூட பல்வேறு விதங்களான தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியான பணிகளை வளமுள்ளதாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் உங்களுடைய ராசிக்கு சாதகமில்லாதவராக சனி 8ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாகவே உண்டு. நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தை மேலும் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக சாதகமாக அமைத்துக் கொள்ள வேண்டுமென்றால் முருகருக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் பறந்தோடும்.